ஏதோ போட்டியா நினைக்க கூடாது. நான் எதுக்காக நடிகர் இந்த வரலாறுலாம் சொல்றேன்னா புரிஞ்சு, அது கடைசியில நான் வர்றேன். எதுக்கு சொல்றேன்னா, அவரு விஜய் ஆரம்பிச்சார். அப்புறம் டி ராஜா இந்த அடுக்கு மொழியில பேசக்கூடிய அவர் கட்சி ஆரம்பிச்சு கட்சி போனி ஆகல. யாரு? அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் சினிமா உலகில இருந்து வந்து கலைத்துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பித்து, அவரா கட்சி ஆரம்பிக்க வைத்தார் கலைஞர் கருணாநிதி. ஆரம்பித்து இந்தியாவிலே 31 ஆண்டு காலம் ஒரு மாநில கட்சி ஆண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற எந்த கட்சியும் கிடையாது. புரட்சி
திமுக அதிமுக மாற்றா தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதாகவும், ஆமா, இந்திய அடிப்படை அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறேன்னு இருக்காரு.
முதல்ல விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை சொல்லுங்க. அப்புறம் மற்ற
தம்பி, உலகத்துல ஒரு சூரியன் தான். உலகத்துல சொல்லுங்க, உலகத்துல ஒரு சூரியன் ஒரு சந்திரன். என்ன தெரியுங்களா? ஒரு சந்திரன் தான். அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் சினிமா உலகில இருந்து வந்து கலைத்துறையிலிருந்து வந்து கட்சி ஆரம்பித்து, அவரா கட்சி ஆரம்பிக்க வைத்தார் கலைஞர் கருணாநிதி. ஆரம்பித்து இந்தியாவிலே 31 ஆண்டு காலம் ஒரு மாநில கட்சி ஆண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. மற்ற எந்த கட்சியும் கிடையாது. புரட்சி தலைவருக்கு பின்பலம் என்னன்னா, அண்ணா கூட பயின்றவர், அண்ணா பள்ளியிலே பயின்றவர், பொது வாழ்வில் எப்பொழுதுமே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். சினிமா துறையில எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், வைக்கலாம். ஆனா புரட்சி தலைவர் மாதிரி ஒருவர் கலை உலகத்துல இருந்தபோது தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழையிலேயே, அது புயலா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் வறட்சியா இருந்தாலும் ரிக்ஷா தொழிலாளிகளாக இருந்தாலும் எங்க தீ பிடிச்சாலும் உடனடியாக கொண்டு போய் நிதி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த வரலாறு. அதே மாதிரி போர் நடக்கும்போது தனக்கு கொடுத்த பரிசுவே கொண்டு போய் கொடுத்து நேரு அவர்களிடம் 75 லட்சம் ரூபாய் அன்னைக்கே அவர் நேரு பிரதமராக இருக்கும்போது 75 லட்சம் ரூபாய் சொந்த நிதியே கொடுத்தவர். காமராஜர் மூலமாக கொடுத்தார். காமராஜர் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது. அதே மாதிரி பாகிஸ்தான் போர் நடக்கும்போது தலைவர் கொடுத்தார். இப்படி வரலாறு உண்டு. அதே மாதிரி இப்ப வந்து அதுக்கடுத்து நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் உங்களுக்கு தெரியும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் அழுதா மக்கள் அழுவாங்க. இன்னைக்கும் தியேட்டர்ல போய் பாருங்க. அவர் சிரித்தால் மக்கள் சிரிப்பார்கள், பெண்கள் சிரிப்பார்கள். அவரும் காங்கிரஸ்ல திமுகவுல பணியாற்றியவர் தான். அவரும் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கெல்லாம் வந்திருக்காரு, நானும் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சார். நான் விஜய ஏதோ போட்டியா நினைக்க கூடாது. நான் எதுக்காக நடிகர் இந்த வரலாறுலாம் சொல்றேன்னா புரிஞ்சு, அது கடைசியில நான் வர்றேன். எதுக்கு சொல்றேன்னா, அவரு விஜய் ஆரம்பிச்சார். அப்புறம் டி ராஜா இந்த அடுக்கு மொழியில பேசக்கூடிய அவர் கட்சி ஆரம்பிச்சு கட்சி போனி ஆகல. யாரு? நம்ம சிவாஜி கணேசன். நமக்கு தான் நிறைய ரசிகர்கள், ஆண்களும் சரி பெண்களும் இருக்காங்கன்னு நம்ம நடிகர் திலகம் ஆரம்பிச்சாரு.
அது ஒன்றும் கதை ஆகலை. அதுக்கடுத்து டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு அடுக்குமொழியில பேசுவார். பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சார். பாக்கியராசுங்கன்னு ஒரு தனி ரசிகர் மட்டுமே இருந்து ரசிகர் வட்டாரமே இருந்துச்சு. புரட்சி தலைவரே தன்னுடைய நடிகர் கலை உலக வாரிசுன்னு கூட அறிவிச்சார். அதை வச்சுட்டு அவர் கட்சி ஆரம்பிச்சார். இப்படி பல நடிகர்கள், இப்ப கூட விஷால் ஒரு கட்சி ஆரம்பிச்சார். இப்படி எத்தனையோ நடிகர். தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சார், ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாரு, கடைசியில அவர் வாபஸ் வாங்கிட்டார். இருக்கிற சூழ்நிலை அப்ப இதெல்லாம் பார்த்தா பின்புலம்லாம் பார்த்து ஏதோ சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்றீங்க? இப்ப என்ன, விஜய் தம்பி விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நோக்கம் வந்து இளைஞர், அவர் வந்து பொது வாழ்க்கையில உதவி செய்யணுன்ற மனம் இருக்கு, நல்ல மனம் படைச்சவர், இளைஞரா இருக்காரு. என்னை பொறுத்தளவுக்கு அவரை வந்து நான் வரவேற்றுக்கிட்டே இருந்தேன் அவரை, என்ன மாதிரின்னு. இது வந்து அவர் ஒரு எல்கையை வச்சுக்கிட்டு தான் அவங்க யாருமே ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க. இப்ப எல்லாரும் இமயமலை போனா எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிடுவான்னு தானே போவாங்க எல்லாரும், நான் அதை தாண்டிடுவேன்னு தான் நினைப்பாங்க. அது மாதிரி அவர் முயற்சி பண்றாரு. அது மக்கள் கையில தான் இருக்கு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் வர 26ல தேர்தல் நடந்தாலும், சட்டமன்றத்துக்கு எப்ப தேர்தல் நடந்தாலும் சரி, உறுதியாக முதலமைச்சர், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்ல. இங்க இருக்கிற மக்களே அது சாட்சி, மக்கள் வரவேற்கிற இன்னைக்கு இந்த ஆட்சியே திமுக ஆட்சி அப்புறப்படுத்தணும்ன்றதுல மக்கள் ஒரே முகமாக இருக்காங்க. அதுக்கு எடப்பாடியார் தான் சரி. 4 ஆண்டுகாலம் புரட்சி தலைவர் அம்மா வழியில நல்ல ஆட்சி கொடுத்தவருப்பா, நம்மள மாதிரி ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவர் ஒரு முதலமைச்சரா இருக்காரு. இது மாதிரி ஏழைகளுடைய கஷ்ட நஷ்டம் புரிஞ்ச ஒரு முதலமைச்சரா வந்தாரு. நம்ம பிள்ளைங்கெல்லாம் மருத்துவ கல்லூரி படிக்கணும், அவங்களுக்கெல்லாம் செலவோட அந்த செலவே இல்லாம டாக்டர் வரணும்னு கையெழுத்து போட்டவர். நமக்கு இக்கட்டான சூழ்நிலைலாம் உதவணும்னு சொல்லி எல்லா மக்களும் இந்த 3 ஆண்டுகள் திமுக ஆட்சியில நடந்த கையாலாகாத நிர்வாகம், மோசமற்ற நிர்வாகம், போதைப் பொருள் நடமாட்டம், விலைவாசி ஏற்றம், யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண் போலீஸ்ல இருந்து மாவட்ட கலெக்டர் வரைக்கும், விஓல இருந்து தாசில்தார் வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிக மோசமா இருக்கு. எல்லாருக்கும் இந்த ஆட்சியில திமுக வந்து அல்வா கொடுத்துட்டாங்க. அரசு ஊழியர்களுக்கு அங்கன்வாடி பணியாளர்லாம் காலமுறை ஊதியம் கொடுக்குறோம், நிரந்தர பணியாற்றன்னு சொன்னாங்க. இது மாதிரி தற்காலிக பணியாளர் அனைவரையும் நாங்க நிர்வாக பணி சொன்னாங்க. எதையுமே செய்யாதனால இந்த ஆட்சி மேல வெறுப்புல இருக்காங்க மக்கள். அதனால இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வர நாடாளுமன்றத்தோடு ஒரு முன்னோடியாக அமையும். நீங்க எல்லாம் நினைக்கலாம் என்ன கூட்டணி இல்ல கூட்டணி இல்லைன்னு. கூட்டணியை பற்றி நாங்க கவலையே படுறதில்லை.
அண்ணா திமுக காரன் என்னைக்கும் கவலைப்பட்டதில்லை. அடுத்தவன நம்ம என் தன் கை தான் தனக்கு பலம். எங்க தொண்டர்கள் பலம் இருக்காங்க. அம்மா காலத்துல, தலைவர் காலத்துல எல்லாம் தொண்டர்கள் கம்மி. அம்மா காலத்துல 1.5 லட்சம் பேர். இன்னைக்கு 1,50,00,000 பேர். அம்மா காலத்துல 1,50,00,000 பேர். இன்னைக்கு 2 கோடி பேர் இருக்கோம். 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இளைஞருக்கு பெருவாரி எங்க கட்சிக்கு வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் அம்மாவும் அண்ணன் எடப்பாடியார் தான். மடிக்கணி கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, மகளிருக்கான மானிய விலையில ஸ்கூட்டர் கொடுத்தாங்க. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பிணி காலத்துல 18,000 ரூபாய் கொடுத்தாங்க. பிரசவ காலத்துல குழந்தை பிறந்த உடனே அம்மாவுடைய பரிசு பெட்டகம் கிடைச்சது. 1 ரூபாய்க்கு தயிர் சாதம், 3 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், 5 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், 3 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு பாத்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி 2 ரூபா, 1 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு தயிர் சாதம், 5 ரூபாய்க்கு சாம்பார் சாதம்னு கொடுத்தாங்க. அம்மா உணவும் கொடுத்தாங்க, அம்மா மினி கொடுத்தாரு. இப்படியெல்லாம் கொடுத்ததுனா இளைஞர்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக அதிமுகவை பாக்குறாங்க. அதனால அதிமுக தான் அடுத்த ஆளும். நாங்க நீங்க கூட்டணி இல்லைன்னு இந்த ஊடகங்கள்லாம் வருத்தப்பட வேணாம்.